தூங்கலாம்னு பார்த்தா கண்ணாசந்து தூக்கம் வர மாட்டேக்க. சரி சும்மா படுத்திருப்போம். ஏன் அனுசா, அங்க பாரு நம்ம மாமியாரு. அட ஆமாக்கா, அத்தை இங்க சோஃபால தான் படுத்திருக்காங்க. நாம வீடு பூரா தேடிட்டு வந்தோம். பாரு அனுசா, இன்னைக்கு நாம எப்படியாவது ஜெயிச்சிடணும். ஆமாக்கா, நாம அதுக்கு தானே போறோம். சரி சரி, சீக்கிரமா வா, நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். சரிக்கா. ஏக்கா, அத்தை தூங்கிட்டு இருக்காங்களோ? தூங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அலேக்கா ரெண்டு பேருமா சேர்ந்து தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான். சரிக்கா. ஏத்தே, என்ன செல்பா? அனுசா, அத்தை தூங்கல, முழிச்சிட்டு தான் இருக்காவோ. ஏக்கா, அப்ப சரிதான், நம்ம வேலையை சீக்கிரமா ஆரம்பிச்சிருவோம். என்ன செல்பா, எதுக்கு என்ன கூப்பிட்டா? ஏத்தே, நான் உங்களுக்கு நல்ல மருமக தானே? ஏன் மருமவள, உன் மேல உனக்கே சந்தேகமா இருக்கா? இல்லத்தே, சும்மா கேட்டேன். ஆமா, நல்ல மருமக தான், அதுக்கு என்ன? அனுசா, ம் ம் என்ன மருமவள, என் காலுக்கிட்ட வந்து நிக்கா? ஆசீர்வாதம் வாங்க போறியா? ஏத்தே, உங்க ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே உண்டு தே. உங்க ஆசீர்வாதத்தால தானே நான் இவ்வளவு தூரமா முன்னேறி இருக்கேன். அனுசா, சில்பா என்னத்தமா சொல்லுத, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. தே, நாங்க பண்றது எல்லாமே உங்களுக்கு புரியும் தே, கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏன் மருமகமார்களே, ரெண்டு பேருக்கும் என்னாச்சு? பேசிக்கிட்டு தானே இருந்தீங்க, திடீர்னு என்ன அலேக்கா அப்படி தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு இருக்குதியே? இது எல்லாம் உங்களை பெருமைப்படுத்துறதுக்கு தான். இப்படி வந்ததுல இருந்து என்னத்தையோ சொல்லிக்கிட்டு இருக்கா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன கீழே இறக்கி விடுங்க. இது கொஞ்சம் பொறுமையா இருங்க, எங்க திறமைய நீங்க பார்க்கண்டாமா? என்ன தூக்கி வச்சு உங்க திறமைய நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? இது கொஞ்சம் பொறுங்க தே. வெற்றி மாலையை நாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து உங்களுக்கு போட போறோம். என்ன மருமகள சொல்லுதா? வெற்றி மாலையா? ஆமாத்தே, இன்னைக்கு ஊரே பெருமைப்படுற அளவுக்கு நானும் சில்பாக்காவும் சேர்ந்து உங்களுக்கு வெற்றி மாலையை அணிவிக்க போறோம். அதுக்கு தான் உங்களை இப்படி தூக்கி வச்சிருக்கோம். வாங்க போலாம். இப்படி எங்க தூக்கிட்டு போறிய? கொஞ்சம் பொறுங்க தே, எல்லாம் உங்களுக்கே தெரிய வரும். அடி மருமக்கமார்களே, எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போங்கம்மா. இது பயப்படாதீங்க, மருமக்கமார் நாங்க ரெண்டு பேரும் தான் தூக்கிட்டு போறோம். ஆமாத்தே, நாங்க தானே தூக்கிட்டு போறோம். என்னமோ கண்ணை வந்து உங்களை தூக்கிட்டு போன மாதிரி இப்படி பதறிட்டு இருக்கிய. வெற்றி மாலைய உங்க கழுத்துல போட போறோம்னு சொல்லிக்கிட்டு தூக்கிட்டு போறோம். நீங்க பெருமைப்படாம இப்படி பதறிட்டு இருக்கிய. நீங்க தூக்கிட்டு போறத பார்த்தா நாலு பேர் தூக்கிட்டு போவாள்ல, அதே மாதிரிலாம் நீங்க ரெண்டு பேரும் என்ன தூக்கிட்டு போறிய. அதுக்கெல்லாம் இன்னும் காலம் இருக்கு, நீங்க அதுக்குள்ள போய் சேர மாட்டியோ. ஆமாத்தே, உங்களுக்கு நூறாவது பர்த்டே கொண்டாடாம உங்களை வழி அனுப்பி வைக்க மாட்டோம்ல. இவ ரெண்டு பேரும் என்ன பேசுதாவோ ஏது பேசுதாவோன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. எங்க தூக்கிட்டு போற ஒண்ணும் புரிய மாட்டேங்க. கடவுளே, பாத்தியா சின்ன பொண்ணு, இந்த சுந்தரியை எவ்வளவு சாமர்த்தியமா ஜெயிச்சு பிரைஸ் வாங்கிட்டு போயிட்டா.
சரிக்கா விடுங்க, போட்டின்னு வந்தாலே ஒருத்தருக்கு தானே பிரைஸ் கிடைக்கும். இந்த வருஷம் சுந்தரிக்கா பிரைஸ் வாங்கிட்டு போயிட்டாவோ, நம்ம அடுத்த வருஷம் பாத்துக்கிடலாம்.
எக்கா அங்க பாருங்க, நம்ம கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். சின்ன பொண்ணும் கனியக்காவும் உட்கார்ந்திருக்காவோ. ஆமா அனுசா, இன்னைக்கு நாம தான் ஜெயிக்க போறோம். என்னாச்சு சின்ன பொண்ணு?
ஏக்கா கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்களா.
ஐயோ பாப்பாத்தி அக்காவுக்கு என்னாச்சு?
அதான்க்கா எனக்கும் ஒண்ணும் புரியல. ரெண்டு மருமக்க மாதிரி சேர்த்துல மாமியார தூக்கிட்டு வரவோ.
ஒருவேளை பாப்பாத்தி அக்கா மயங்கி ஏதாவது விழுந்துட்டாவளா? அதான் மருமக ரெண்டு பேரும் தூக்கிட்டு வராவோன்னு நினைக்கேன்.
சில்பாக்கா அனுசக்கா ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க, நான் இப்ப உடனே ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணுவேன்.
என்ன சின்ன பொண்ணு விளையாடிக்கிட்டு இருக்கா? ஆம்புலன்ஸ்க்கு இப்ப என்னத்துக்கு ஃபோன் பண்ண போறா? சின்ன பொண்ணு, இது என்ன கதையா இருக்கு? நீ ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணடான்னு கேக்கா, ஆனா சில்பா சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுதா.
ஆமாக்கா எனக்கும் அதுதான் ஒண்ணும் புரியல.
இவங்க வீட்ல தான் இப்போதைக்கு மாமியார் மருமகன் எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல.
ஆமாக்கா அப்புறம் என்னக்கா நடக்குங்க?
அடியக்கா சின்ன பொண்ணு, இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஆச்சரியப்படும்படியா நாங்க தான் ஜெயிக்க போறோம். என்ன சில்பா சொல்லுதா? ஜெயிக்க போறீங்களா? ஆமா கனியக்கா, பொங்கல் போட்டி நடத்திக்கிட்டு இருக்காவல்ல, நாங்களும் அதுல கலந்துக்கிட்டதுக்கு தான் வந்திருக்கோம். எங்க மாமியார நாங்க யாராவது ஒரு ஆள் முதுகுல தூக்கிக்கிட்டு போய் நாங்க தான் இன்னைக்கு ஓடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க போறோம். என்னது பொங்கல் விளையாட்டு போட்டியில என்ன முதுகுல தூக்கிட்டு போக போறீங்களா? ஆமாத்தே, கவலைப்படாதீங்க, இன்னைக்கு நமக்கு தான் பிரைஸ். அதனால தான் சொன்னோம் வெற்றி மாலையை உங்களுக்கு போட போறோம்னு. எம்மாடி மருமகமார்களா, தயவு செஞ்சு என்ன முதல்ல கீழே இறக்கி விடுங்க. எத்தை இறக்கி விட்டாச்சுல, பயப்படாதீங்க. நானும் அனுசாவும் சேர்ந்து உங்களை பத்திரமா தான் தூக்கிட்டு வந்திருக்கோம். கவலைப்படாதீங்க தே. எல்லார் வீட்லயும் ஒரு மருமக இல்லைன்னா ரெண்டு மருமக தான் இருக்காவோ. ஆனா நம்ம வீட்ல நாலு மருமக்க மாதிரி இருக்கும். கற்பாக்காவும் பிரியாவும் வெளியே போயிட்டாவோ. இப்போதைக்கு நானும் அனுசாவும் இருக்கோம். உங்களை நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஜெயிக்க வைக்காம இருக்க மாட்டோம் தே. யாத்தாடி, இதுக்குதான் நீங்க ரெண்டு பேரும் என்ன குண்டு கட்டா தூக்கிட்டு வந்தேளா? ஆமா தே, சொன்னா நீங்க வர மாட்டேல்ல, அதனால தான் தூக்கிட்டே வந்துட்டோம். என்ன கனியக்கா, இன்னைக்கு நாங்க தானே ஜெயிப்போம். நீங்க உங்க மாமியார தூக்கிட்டு வந்ததெல்லாம் சரிதான், ஆனா நேரம் தான் தவறி போயிட்டு. என்னக்கா சொல்லுவிய? கரெக்டான நேரத்துக்கு தானே வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, விளையாட்டு போட்டி எல்லாம் முடிஞ்சு பிரைஸ் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா கரெக்டா நீங்க வந்திருக்கீங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்லுதா? விளையாட்டு போட்டி முடிஞ்சு பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஆமா சில்பாக்கா, விளையாட்டு போட்டி எல்லாம் முடிஞ்சு பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டு போயாச்சு. நானும் கன்னியாக்காவும் சும்மா தான் அந்த மரத்துல உட்காந்து பாடி பேசிக்கிட்டு இருக்கோம்.
எப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நல்ல வேளை விளையாட்டு போட்டி எல்லாம் முடிஞ்சு பிரைஸ் வாங்கிட்டு போயிட்டாவோ. வீட்ல இருந்து ரெண்டு மருமக்க மாதிரி என்ன தர தரன்னு தூக்கிட்டு வந்தாவோ. அதுலயே எனக்கு வயிறெல்லாம் கலங்கி போயிருந்துச்சு. இப்ப என்ன முதுகுல மட்டும் தூக்கிட்டு ஓடி இருந்தாவோ அவ்வளவுதான். நான் பாட்டுக்கு செவனான காப்பியை குடிச்சிட்டு சோபால படுத்திருந்தேன். ரெண்டு மருமக்க மாதிரிலாம் சேர்ந்து என்ன இப்படி இழுத்து தூக்கிட்டு வந்துட்டாவோ. எத்தி சாரி தே, நம்ம வந்த நேரம் தவறி போயிட்டா.
நேரம் தவறல மருமவள, எனக்கு நல்ல நேரம், அதான் இப்படி நடந்திருக்கு. என்ன விட்டா போதுண்டா மருமக்கமார்களே. நான் வீட்ல போய் இன்னொரு காப்பியை போட்டு குடிச்சு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்க போறேன். இட்டி இட்டி நில்லுங்க. அனுசாக்கா, ச்சே, நாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கலாம்க்கா. ஆமா அனுசா, ச்சே, நம்ம பிரைஸ வேற யாரோலாம் தட்டிட்டு போயிட்டாங்க. பிரைஸ் வாங்குனதே வேற யாரும் இல்ல, நம்ம சுந்தரி. என்னக்கா சொல்லுதியே, நம்ம சுந்தரி அக்காவா?
ஆமாக்கா, சுந்தரி அக்கா தான் அவங்க மாமியார முதுகுல தூக்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டாவோ.
ச்சே அனுசா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா நாம ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் ஜெயிச்சிருப்போம். பித்தளை குடத்தையும் வீட்டுக்கு கொண்டுட்டு போயிருக்கலாம். நாம அத்தைய வீட்ல இருந்து கொஞ்சம் வேகமா தூக்கிட்டு வந்திருக்கலாம். பாடு பேசிக்கிட்டே நடந்து வந்தோம் பாத்தியலா, அதனாலதான் நேரம் ஆயிட்டு. ஜெயிச்சிட்டா பெருசா விளையாட்டு போட்டியில ஜெயிச்சு பிரைஸ வாங்கிட்டேன்னு பீத்திட்டு கிடக்கா.
அன்னக்கிளியக்கா என்னாச்சு, ஏன் இப்படி புலம்பிக்கிட்டே வரியா?
பின்ன புலம்பாம என்னத்த செய்ய? சுந்தரி பண்ண வேலை இருக்கே, அவளால தான் இப்ப நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன். அத என்னன்னு சொல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து தான் ஏமாந்து போயிருக்கோம். முதல்ல சுந்தரிக்கு மாமியாரே கிடையாது, உங்களுக்கு தெரியும்ல? ஆமா, சுந்தரிக்கு மாமியார் தான் அவ கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே செத்து போயிட்டாவள.
இப்ப விளையாட்டு போட்டிக்கு கூட்டிட்டு வந்தது அவங்க சின்ன மாமியார்னு தானே கூட்டிட்டு வந்தாவோ?
ஆமா, சின்ன மாமியாரு பெரிய மாமியார்னுகிட்டு அவ வாயில வந்தது அவ்வளவு பொய்யாக்கும்.
என்னக்கா சொல்லுதிய?
ஆமா சின்ன பொண்ணு, சுந்தரி சின்ன மாமியார்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தங்களை கூட்டிட்டு வந்தாள்ல, அது அவங்க சின்ன மாமியாரே கிடையாதான். என்ன அன்னைக்கு இப்படி சொல்லுதா? ஆமா கனி, அவ வீட்டு முன்னாடி நின்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காத, நானும் பாத்துக்கிட்டு தான் வாரேன். இந்த போட்டியில ஜெயிச்சா பித்தளை குடம் பிரைஸ்னு சொன்னாவல்ல, அந்த பித்தளை குடத்தை வாங்குறதுக்கு தான் மாமியாரா நடிக்கிறதுக்கு ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்கா. அவ நினைச்ச மாதிரி போட்டியில ஜெயிச்சு பித்தளை குடத்தை வாங்கிட்டாள்ல, அந்த பொம்பளைக்கு இருநூறு ரூபாய கையில கொடுத்து இப்பதான் பஸ் ஏத்தி அனுப்பி விட்டா பாத்துக்க. நானும் பாத்துக்கிட்டு தான் வாரேன்.
அடி பாவி சுந்தரியக்கா, இந்த வேலையை பாப்பாவோடு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல.
எனக்கும் அப்பமே சந்தேகம் வந்துச்சு சின்ன பொண்ணு. அவ மாமியாருக்கு ஒரு மடக்கு தண்ணிய கூட கொடுக்க மாட்டா. ஆனா இப்ப சின்ன மாமியாரை கூட்டிட்டு வந்துகிட்டு ஜூஸ வாங்கி கொடுக்கா, காப்பிய வாங்கி கொடுக்கா, என்னவெல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா. எல்லாம் அந்த பித்தளை குடத்துக்கு தான் இந்த வேலையை பாத்திருக்கா. இப்படி எல்லாம் ஏமாத்தி அவ வின் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சுந்தரியக்கா உங்க வேலையை காட்டிட்டேல்ல, இப்ப பாருங்க.
பாத்தியா அனுசா, என்ன வேலையெல்லாம் நடந்திருக்குன்னு? ஆமாக்கா, நாம இன்னைக்கு மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வந்திருந்தோம்னா கண்டிப்பா நாம தான் வின் பண்ணிருப்போம்.
சுந்தரியக்கா எங்க எல்லாரையும் ஏமாத்தவா செய்தியா? நான் வாரேன் உங்களுக்கு.
நினைச்சேன், நான் நினைச்ச மாதிரியே தான் நடந்திருக்கு.
சுந்தரியக்கா, ஏன் சுந்தரியக்கா வீட்டை விட்டு வெளியே வாங்க.
ஆமா, நீ சுந்தரி முந்திரின்னு எத்தனை நேரம் கூப்பிட்டாலும் அவ வீட்டை விட்டு வெளியே வர மாட்டா.
அது எப்படி வீட்டை விட்டு வெளியே வராம இருப்பாவோ? ஏமாத்தி ஜெயிச்சுட்டு வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துகிட்டு இருக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவளோ? நான் சும்மா விட மாட்டேன்ல. சுந்தரியக்கா வீட்டுல இருந்து வெளியே வராட்டாலும் நான் செவுரேறி குதிச்சாவது வீட்டுக்குள்ள போய் தர தரன்னு சுந்தரியக்காவை வெளியே இழுத்துட்டு வந்துருவேன்.
சும்மா பேசாம இரு சின்ன பொண்ணு, உன்னால எதுவும் பண்ண முடியாது.
ஏன்க்கா என் மேலே சந்தேகமா? நான் எவ்வளவு கோபத்துல இருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு சுந்தரியக்கா மட்டும் இந்த வேலையை பார்க்காம இருந்தவன்னா நான் தான் இந்த போட்டியில ஜெயிச்சிருப்பேன்.
நீ என்னத்த பேசினாலும் ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. அங்க வீட்டை பாரு, சுந்தரி கதவை அடைச்சுக்கிட்டு எங்கேயோ கிளம்பிட்டா.
அட ஆமா, கதவு அடைச்சலா கிடக்கு.
போட்டியில ஜெயிச்சு பிரைஸ வாங்கிட்டோம்னு வீட்டுக்கு முன்னாடி கிடந்து டான்ஸ் ஆடிட்டு கிடந்தாள்ல, அத நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். உங்க எல்லார்கிட்டயும் வந்து சொல்லிடுவோம்ல, அதுக்கு பயந்து தான் அவ எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டா. அட ஆமா, வீட்டை கதவை பூட்டிக்கிட்டு எங்கேயோ போயிட்டா.
எங்க போனா என்ன, திருப்பியும் வீட்டுக்கு வந்ததுன்னா ஆவணும்.
அவ சின்ன மாமியார்னு ஒருத்தங்கள பஸ்ல ஏத்தி அனுப்புனான்னு சொன்னோம்ல, அந்த பஸ்ல தான் இவளும் கிளம்பி இருப்பான்னு நினைக்கேன்.
எங்க கிளம்பி எங்க போயிட்டு எத்தனை நாள் சுத்திட்டு வந்தாலும் திருப்பி இந்த வீட்டுக்கு தான் வரணும். சுந்தரி அக்கா, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் பாருங்க. எனக்கு வர்ற கோபத்துக்கு
சின்ன பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கா? அதான் வீடு தான் சாத்திட்டு இருக்குல, அப்புறம் எப்படி உள்ள போய் என்ன பண்ண போறா?
நான் முன் வச்ச கால பின்னாடி வைக்கவே மாட்டேன்.
கால பின்னாடி எல்லாம் வைக்காண்டா, முதல்ல தரையில வை.
கனியக்கா, நான் எங்க மாமியாரை எவ்வளவு கஷ்டப்பட்டு என் முதுகுல தூக்கிட்டு ஓடியே வந்து பார்த்தேளாக்கா. இந்த சுந்தரி அக்கா செஞ்ச வேலையினால எனக்கு பிரைஸ் கிடைக்காம போயிட்டேன். இவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா
சின்ன பொண்ணு கீழே இறக்கி விடு.
பேசாம எங்க மாமியாரை தூக்க முடியாம தூக்கிட்டு போனதுக்கு பதிலா உங்களை இந்த மாதிரி தூக்கிட்டு ஓடி போய் நான் ஜெயிச்சிருப்பேனக்கா.
ஆமா, உனக்கு ஏன் நானா கிடைச்சேன்? முதல்ல கீழே இறக்கி விடு என்ன.
ஏக்கா கோவப்படாதீங்கக்கா, ஜெயிச்சிருப்பேன்னு தானே சொன்னேன்.
ஆமா, இப்படி ஆள் ஆளுக்கு ஜெயிச்சிருப்பேன் ஜெயிச்சிருப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அங்க ஒருத்தி ஜெயிச்சு பித்தளை குடத்தை வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிக்கிட்டு ஊருக்கு கிளம்பிட்டா. சின்ன பொண்ணு கனிய கீழே இறக்கி விடு.
அண்ணக்கிளியக்கா, இந்தாங்க புடிச்சுக்கிடுங்க உங்க ஃப்ரெண்ட.
ஏ அம்மா, உங்களுக்கு நான் தான் கிடைச்சனா?